எப்படி பாருங்க ஃபேஸ். வெறும் பத்து நிமிஷம் உண்மையான பதிவு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த பேக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். ரெண்டே ரெண்டு ப்ராசஸ் தான். ஃபர்ஸ்ட் நம்ம ஃபேஸ் வந்து நல்லா க்ளீன் பண்ணுறது, அடுத்தது நம்ம அந்த பேக் அப்ளை பண்ணுறது, அவ்வளோதான். ரொம்ப ஈஸி. ஹாய் மக்களே, எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணியிருக்கோம். அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. நல்லா திக்காக அந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டேன். இதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு லைவாகவே காட்ட போகிறேங்க. நீங்களே அதிர்ச்சி அடைய போகிறீங்க. அந்த அளவுக்கு ரிசல்ட் எனக்கு வரப்போகுது. ஆல்ரெடி இந்த பேக்கை வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. இந்த ரிசல்ட்டாக மக்களாகிய, அதாவது என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். உண்மையான பதிவு தான் நிறைய வரப்போகுது. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறமேட்டு தான் உங்களுக்கு வந்து இதை வந்து ஷேர் பண்ண போகிறேன். எந்த வீடியோவாக இருந்தாலும் ஃபேஸ் பேக்கில் உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் நம்பி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நிறைய வந்து பாசிட்டிவ் கமெண்ட் தான் கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் தரப்போகிற ஒரு ஃபேஸ் பேக் தான் இன்னைக்கு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கோம். வெறும் ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பில் சூப்பராக நம்ம ஃபேஸை வந்து கலராக்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம்.
சூப்பராக இந்த முக்கியமான ரெண்டு பொருளை வச்சு நம்ம இந்த பேக்கை வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பீட்ரூட் தாங்க எடுத்திருக்கோம். துருவி எடுத்து வச்சுருக்கோம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துருவி எடுத்துக்கோங்க. அதேமாரி ஒரு தக்காளி பழம் எடுத்திருக்கோம். இது ரெண்டு மட்டும்தாங்க முக்கியமான பொருள். இப்போ வந்து மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த தக்காளி பழத்தை வந்து குட்டி குட்டி பீஸாக நம்ம போட்டு கட் பண்ணிவிட்டு உள்ளே போட்டுக்கலாம். ஏன்னா அப்படியே போட்டிங்கன்னா அரையாது. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி பழம் வந்து நீங்கள் எடுக்கும்பொழுது நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்கு நல்ல கலராக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி கலர் உள்ள தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம துருவி எடுத்து வச்சுருக்க இந்த பீட்ரூட் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப் பீட்ரூட் மட்டும்தான் நம்ம இதில் எடுத்திருக்கோம். உங்களுக்கு வந்து இதை விட கம்மியாக தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக அப்படி எடுத்துக்கலாம். நான் வந்து எனக்கு எல்லாமே தேவைப்படுறதுனால நான் ஆஃப் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையுமே தண்ணி எதையுமே சேர்க்காம அப்படியே அரைச்சி எடுத்துக்கணுங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து பீட்ரூட்லேயும் தக்காளி பழத்துலேயும் நல்ல ஜூஸ் நமக்கு வரும். அதனால் நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்கோம் அப்படின்னு. ரொம்ப நைஸாக அரைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடைக்கிற மாதிரி இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதை இதை வந்து அப்படியே நம்ம பயன்படுத்த முடியாது. அதனால் நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, எக்ஸ்ட்ரா இருக்குது மிக்சி ஜாரை கழுவுறேன் அப்படின்ட்டு தண்ணியெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணிடாதீங்க. பியூராக இதோட ஜூஸை மட்டும் நம்ம எடுத்து பயன்படுத்த போகிறோம். இப்போ நமக்கு தேவையான அளவு ஜூஸ் கிடச்சிருச்சு. மிச்சம் இருந்தாலும் நீங்கள் வச்சு தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பேக் வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் நம்ம முக்கியமாக சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா காஃபி பவுடர் தாங்க. இந்த மாதிரி சன்ரைஸ் பேக்கெட்டில் ரெண்டு ரூபா பேக்கெட் ஒரு பேக்கெட் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் காஃபி பவுடர் லூஸில் வச்சிங்கன்னா அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக நீங்கள் காஃபி பவுடர் எடுத்துக்கலாம்.
எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கேட்பீங்க, அதனால் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் எடுத்தாச்சு. அடுத்து இது கூட வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடியை ஆட் பண்ண போகிறோம். இது என்ன பொடி அப்படின்னா ரைஸ் ஃப்ளார் தாங்க. அரிசியை பச்சரிசியோட அரிசியை வந்து நல்லா அரைச்சிட்டு அதனுடைய பொடியை தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் கடையில் வாங்கி யூஸ் பண்ணிட்டாலும் சரி, அல்லது நீங்களே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிட்டாலும் சரி. இப்போ பச்சரிசி மாவு வந்து ஒரு ஸ்பூனுக்கு ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு லெமன் ஜூஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஒத்துக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஸ்கிப்பை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து எடுத்து வச்சுருக்க அந்த ஜூஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலர் வந்து ஒரு அருமையான ஒரு கலர் வருங்க நமக்கு. நீங்கள் ஏதாவது நினச்சிடாதீங்க ஃபேஸில் போய் இந்த கலர் ஒட்டிக்குமோ அப்படிலாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நீங்கள் நார்மலாகவே இந்த தக்காளியும் பீட்ரூட் ஜூஸையும் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கனாலே உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாகும், க்ளோவாகும். கண்ணை சுற்றி கருவளையம் இருந்தால் தாராளமாக அதை ரிமூவ் பண்ணிடுங்க. அவ்வளோ சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டாச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்ல ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் செம்மையான ஒரு பேக் வந்து கிடச்சிக்கிச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். மிச்சம் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த பேக்கை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ப்ராசஸ் பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் இப்போ பார்த்துடலாம். ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க.
யாரப்போ
இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா சுகர் தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சுகர் எடுத்துக்கிறேன், ஒயிட் சுகர். இப்போ இது கூட வந்து நம்ம முக்கியமாக இன்னொரு பொருளை வந்து ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா இது கூடவே மில்க் தாங்க ஆட் பண்ண போகிறோம். காய்ச்சாத மில்காக இருந்தாலும் பரவாயில்ல, காய்ச்சின மில்காக இருந்தாலும் பரவாயில்ல, தாராளமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மில்க் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே நமக்கு தேவைப்படாது கண்டிப்பாக. எடுத்துகிட்டு நம்ம இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் இந்த சர்க்கரை வந்து அதில் பாதி அளவாவது கரையும். பாதி அளவு கரைஞ்ச உடனே இதை வந்து நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ராசஸே நம்ம இதை தான் அந்த ஃபேஸை வந்து ஃபேஸில் யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ நல்லா ஓரளவுக்கு சர்க்கரை வந்து பாதி அளவுக்கு கரைஞ்சிருச்சு. எப்பயுமே நம்ம மில்க் மட்டும்தான் ஃபேஸுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த வாட்டி அது கூட வந்து சர்க்கரை யூஸ் பண்ணி உங்கள் ஃபேஸுக்கு யூஸ் பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும்.
இப்போ நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் தான் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அடுத்து வந்து நம்ம ஒரு பேக் ஒன்று அப்ளை பண்ணிடலாம். இது ரெண்டு மட்டும் நீங்கள் பண்ணாலே போதும், உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்கும். எந்த விதமான டேனாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சூப்பராக ரிமூவ் பண்ணிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து நான் வந்து ஃபேஸை வந்து க்ளீன் பண்ண போகிறேன். ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து உண்மையாக நான் எப்படி எனக்கு ரிசல்ட் வருது அப்படின்றத நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு ஃபுல்லாக காட்ட போகிறேன். கண்டிப்பாக உண்மைங்க. நான் எனக்கு எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்கோ கண்டிப்பாக அதே மாதிரி உங்களுக்கும் பிரைட்னஸ் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, அதாவது காய்ச்சி இருந்தாலும் பரவாயில்ல, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அது கூட வந்து நம்ம சர்க்கரையை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். வெறும் பாலாக ஆட் பண்ணாமல் சர்க்கரையும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மாதிரி ஒரு காட்டன் ஒன்று எடுத்துக்கிறேன். அந்த காட்டனில் இதை வந்து நல்லா டிப் பண்ணிக்கிறேன். நம்ம எப்பயுமே வெறும் மில்க் வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ணுவோம். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா வந்து பிரைட் ஆகும். ரொம்ப போட்டு அழுத்தி வர வர இழுக்க வேண்டாம்.
நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா இது உண்மைதானா, இது வந்து ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆகுமா, க்ளோ ஆகுமா அப்படிலாம் கேட்குறீங்க. ஆனா கண்டிப்பா உண்மைங்க. அந்த உண்மையை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். எந்த விதமான பொய்யும் இல்லை. உங்களுக்கு முன்னாடியே தான் நான் எல்லா பொருட்களும் போட்டு நான் ப்ரிப்பேர் பண்றேன். எப்படி ரெடி பண்றதுன்னு காட்டுறேன். அதனால நீங்க தைரியமா இதை வந்து உங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்ல, எந்த விதமான சைட் எஃபெக்ட், அலர்ஜி எதுவுமே வராத பொருள்களா நேச்சுரலா நம்ம பயன்படுத்தி தான் இந்த ஃபேஸ் பேக்கை, ஒவ்வொரு ஃபேஸ் பேக்கும் நம்ம ரெடி பண்றோம். ஆண் பெண் எல்லாருமே யூஸ் பண்ணலாம் தாராளமா. எவ்வளவு பாருங்க அழுக்கு, நிறைய அழுக்கு இருக்கு. நம்ம நார்மலா ஒரு ஃபேஸ் வாஷ் போட்டு ஃபேஸை வாஷ் பண்ணா கூட இந்த அளவுக்கு நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணி கொடுக்காது. அந்த அளவுக்கு சூப்பரா நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். நீங்க க்ளீன் பண்ணும்பொழுது நெக்குக்கும் சேர்த்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா, இந்த கழுத்துல செயின் எல்லாம் போடுறதுனால அந்த இடத்துல பிளாக்கா அப்படியே ஒரு சிலருக்கு வந்துடும். அதெல்லாமே சரியாயிரும். எனக்கு இந்த பக்கம் கொஞ்சம் வீங்கி இருக்கு, என்னன்னு தெரியல. பெயினும் இருக்கு. உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். என்னடா இவங்க ஃபேஸ் ஒரு மாதிரி இருக்குன்னு கண்டிப்பா நீங்க நினைப்பீங்க. ஆனா இது என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. அநேகமா ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம், எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. த்ரோட் பெயின்லாம் இல்லை, ஆனா இந்த பக்கம் எனக்கு பெயின் இருக்கு, கொஞ்சம் வீங்கியும் இருக்கு. நான் இதை வந்து உங்களுக்கு வெறும் ரெடி பண்ணி காட்டுற மாதிரி வீடியோவாக போட்டால் கண்டிப்பாக யாருமே பார்க்க மாட்டீங்க, அதேமாதிரி ட்ரை பண்ணவும் மாட்டீங்க. நான் வந்து பொய் சொல்கிறதா நினைப்பீங்க. கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட பொய்யே சொல்ல, உண்மையான பதிவை மட்டும்தான் போடுறேன். அது மட்டும் இல்லை, நல்ல ரிசல்ட் தரக்கூடிய ஒவ்வொரு ஃபேஸ் பேக்கையும் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். நல்ல ரிசல்ட் தர மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம் தாராளமாக. நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய டவுட் கேட்குறீங்க, அதுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி நிறைய சப்போர்ட் கொடுங்க. இப்போ வந்து நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. நார்மலாக இருந்த ஃபேஸுக்கும் இப்போ என்னுடைய ஃபேஸ் எப்படி இருக்கு பாருங்க. இதை நம்ம துடைக்கவே தேவையில்லை, அப்படின்னு நம்ம விட்டுறலாம். ட்ரை ஆகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் விட்டுட்டு நம்ம அடுத்தது நம்ம ஃபேஸில் என்ன பேக் போட போகிறோம் அப்படின்றத பார்த்தலாம். ஆல்ரெடி பேக் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம், உங்கள்கிட்ட நான் காட்டியிருக்கேன். இப்போ அந்த பேக்கை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணலாம். இப்போ என்னுடைய ஃபேஸ் வந்து நல்லா ட்ரை ஆயிருக்கு பாருங்க. நம்ம துடைக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டோம். ஆமாம், ட்ரை ஆகட்டும் அப்படின்ட்டு இப்போ ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம பேக் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. நம்ம ஒவ்வொரு பொருளுமே வீட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடாது, கிடைக்கக்கூடிய பொருள்களை மட்டுமே வச்சு தான் நம்ம இந்த பேக்கெல்லாம் ரெடி பண்ண போகிறோம் பாருங்க. எதுவுமே கடையில் போய் எல்லாம் கஷ்டப்பட்டு வாங்கியெல்லாம் நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல் தான். நமக்கு இதமாரி பயன்படுத்தும் பொழுது நமக்கு எந்த சைட் எஃபெக்ட்டும் வராது. அதுக்காக தான் மெயினாக நிறைய பேர் அக்கா நீங்கள் நல்லா பேசுறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு எனக்கு. விட்டுடலாம். நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்டான ரிசல்ட் தரக்கூடிய பேக் தான் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். கலர் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. என் ஃபேஸ் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு கண்டிப்பா நீங்க ரொம்ப ரொம்ப பார்த்துட்டு சந்தோஷப்பட்டு நீங்க கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. நான் வந்து ரொம்ப கலரான ஆள்லாம் கிடையாதுங்க, கருப்பு தான் உண்மையா. ஆனா இருக்க இருக்க என்னுடைய கலரை வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு பேக்கும் நான் ஃபேஸ்ல அப்ளை பண்ணி நான் என்னுடைய ஃபேஸ் கலரை வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா நமக்கு ஃபேஸ் வந்து டார்க்காக இருக்கு, நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப டார்க் டோன்ல இருக்குன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அதையும் இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வரலாம். என்னதான் இருந்தாலும் நமக்கு வந்து பிறந்த கலர் வந்து கிடைக்காது அப்படின்ட்டு கமெண்ட் பண்றீங்க, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அதை விட ஒரு ரெண்டு ஷேட் நம்ம இம்ப்ரூவ் பண்ணி தாராளமா கொண்டு வரலாம்.
அதுக்கான ஹோம் ரெமெடி ஒன்று ஒன்றே தான் நம்ம இப்போ பார்க்குறோம். நான் என்னென்னலாம் என்னுடைய ஃபேஸுக்கு அப்ளை பண்ணி என்னுடைய கலரை வந்து இம்ப்ரூவ் பண்ணேன் அப்படின்றது தான் ஒவ்வொரு வீடியோலையும் நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த பேக்கை வந்து நான் எப்போ அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா காலையில் இப்போ வந்து டென் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. என் ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ண கூட இல்லை, அந்த மாதிரி இருக்குது. அதோட தான் ஃபேஸில் இந்த பேக்கை வந்து அப்ளை பண்ணுறேன். எந்த அளவுக்கு என் ஃபேஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க, இது எப்படி என் ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு பிரைட் ஆக போகுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வெளியில் கிளம்ப போகிறேன், அதுக்காக தான் சரி அப்படியே நம்ம இந்த பேக்கையும் அப்ளை பண்ணிட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிற ரிசல்ட் வந்து நிரந்தரமாக இருக்கும். அதுக்காக தான் சொல்ல வரேன். நல்லாவே தெரியுது எனக்கு இந்த பக்கம் கொஞ்சம் வீக்கமாக இருக்குது, பெயின் இல்லை, ஆனால் வெளியில் பெயின் இருக்குது, த்ரோ த்ரோட்லலாம் பெயின் இல்லை. என்ன காரணம்னு தெரியல. நெக்குக்கும் சேர்த்து நான் அப்ளை பண்ணிட்டேன். என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ரொம்ப ஈஸிங்க. இந்த பேக் உங்களுக்கு மிச்சம் இருந்ததுன்னா நீங்கள் காதில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நெக்கு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த செயின்லாம் விழுற இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அந்த பிளாக்கெல்லாம் அப்படியே எடுத்துரும். நிறைய பேத்துக்கு இந்த மாதிரி டேன் வந்து, அதாவது இந்த செயின் போட்டு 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 அந்த இடம்லாம் அப்படியே ரொம்ப கருப்பாக இருக்கும். கண்டிப்பாக அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. அப்படின்னு ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டுடலாம். நான் கொஞ்சம் ஃபேன் காற்றுல போய் உட்காந்தனா சீக்கிரம் எனக்கு ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு நான் இதை வந்து நான் லைவாகவே காட்ட போகிறேன். தொடச்சா எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் வருது அப்படின்னு நீங்கள் லைவாக பார்க்க போறீங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். நல்லா ஃபேஸ் ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டாச்சுங்க. பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். வேறு எதுவுமே இல்லை. நான் அந்த மாதிரி ஒரு பவுலில் இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் வச்சு நான் உங்களுக்கு தொடச்சி காட்ட போகிறேன். வாஷ் பேஷனில் போய் நான் கழுவலை, ஏன்னா உங்களுக்கு ரிசல்ட் தெரியணும் இல்லையா, அதனால. ஏன்னா நம்ப மாட்டேன்றீங்க நிறைய பேர். அக்கா இது உண்மைதானா உண்மைதானா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. உண்மை உண்மையை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். பொய் எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக பொய்யான தகவல் நம்ம வீடியோவில் வராது. இப்போ நான் க்ளீன் பண்ண போகிறேன். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. வாவ், பாருங்க எப்படி பிரைட்டாக்கி இருக்கு அப்படின்ட்டு. கண்டிப்பாக நம்பி இந்த ஃபேஸ் பேக்கை இந்த ரெண்டு ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்லர்லாம் போய் ஃபேஷியல்லாம் பண்ணணுன்ற அவசியமே வராது. சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம பார்லர்லாம் போடணும் அவசியமே இல்லைங்க. எப்படி இருக்கு பாருங்க.
வாவ், சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. நம்பி ட்ரை பண்ணுவீங்கல்ல? கண்டிப்பாக எனக்கு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு இருந்த கலரை விட கண்டிப்பாக ரெண்டு ஷேட் நமக்கு வந்து பிரைட் ஆக்கி கொடுக்குங்க. நம்மளுடைய உண்மையான கலரை விட கொஞ்சம் அதிகமான கலர் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் பேக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம், நல்லா கலர் ஆகிட்டோம் அப்படின்ட்டு வெயிலெல்லாம் போனோம்னா கண்டிப்பாக டேன் ஆக தான் செய்யும். அது ஆகாத அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணுமோ பண்ணிக்கணும். கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஃபேஸ் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இந்த பக்கம் வலி இருக்குங்க, என்னன்னு தெரில, என்ன பிரச்சனைன்னு தெரில, பார்ப்போம். வாவ், செம்மங்க. நான் தான் உங்கள்ட்ட ஆரம்பத்துலேயே சொன்னேன், நல்ல ஃபேஸ் வந்து பிரைட் ஆக்கி கொடுக்கும். ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி பேக்லாம் போட்டதுக்கப்புறம் ஃபேஸ் ரொம்ப ட்ரையாக ஃபீல் ஃபீல் பண்ணிங்கன்னா, ஆனால் ட்ரை ஆகிற அளவுக்கு இதில் ஒன்றுமே நம்ம ஆட் பண்ணலை. அப்படி எதுவும் ஃபீல் பண்ணிங்கன்னா ஆலோவேரா ஜெல் இருந்தால் கண்டிப்பாக அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கு பாருங்க. வாவ், எவ்வளோ ஈஸியாக நம்ம ஃபேஸை வந்து ஒரு ஃபேஷியல் பண்ணதோட எஃபெக்டிவாக நம்ம ஃபேஸை மாற்றிட்டோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஈஸியாக நம்ம பண்ணிக்கலாங்க. இதுக்காக போய் பார்லருக்குலாம் போகணும்னு அவசியமே இல்லை. அங்கே போனால் ஆயிரம் ரூபாய் குறைஞ்ச எந்த ஃபேஷியலும் இப்போல்லாம் பண்ண மாட்டாங்க. அது பண்ணுறது இல்லாமல் நமக்கு நிறைய சைட் எஃபெக்ட்டும் வருங்க. ஒரு சிலருக்கு இது வந்து நமக்கு இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஃபேஸ் வந்து எவ்வளோ பிரைட்டாக கட்டியிருக்கு, ஆனால் ஃபேஷியல்லாம் பண்ணால் ஒரு டூ டேஸுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபேஸ் வந்து பிரைட்டாக தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த அளவுக்கு பிரைட்டாக கிடைக்காது. கண்டிப்பாக ரொம்ப ஈஸியாக நம்ம ஃபேஸை வந்து எந்த டேமேஜும் ஆகாமல் எவ்வளோ அருமையாக சூப்பராக நல்லா பல பல பலன்னு இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லை, என்ன மாதிரி கலர் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். ஸ்டார்டிங்கில் என் ஃபேஸை பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கக்கூடிய நம்ம பேக்கை தான், ஒவ்வொரு பேக்கையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் தர்ற மாதிரி தான் நம்ம இதை ரெடி பண்ணி வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்கு பாருங்கள். நான் வந்து தொடச்சி தான் கட்டியிருக்கேன். இப்போ லைட்டாக நான் தண்ணி போட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
இப்போ தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஃபேஸ் செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வேணும்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கேயும் வெளில போகிறதா டக்குன்னு இந்த ஒரு ஃபேஸ் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா போதும். நிறைய விதமான ஃபேஸ் பேக்லாம் வருது, அதுக்கும் சொல்லுவீங்க நிறைய வருதேக்கா அப்படின்ட்டு. கண்டிப்பாக வரும். உங்களுக்கு எது ஷூட் ஆகுதோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Okay friends, thank you, see bye. Next ஒரு புதிய ஃபேஸ் பேக்கோட பார்க்கலாம். பாய். எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ். வெறும் பத்து நிமிஷம் உண்மையான பதிவு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த பேக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரெண்டே ரெண்டு ப்ராசஸ் தான். ஃபஸ்ட் நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணுறது, அடுத்தது நம்ம அந்த பேக்கை அப்ளை பண்ணுறது, அவ்வளோதான். ரொம்ப ஈஸி.